வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் கார்த்திக் முருகேசன். இது காளி, என்னுடைய black russian terrier. இன்றைக்கி கிங்ஸ்டன் ஆன்டேரியோ கனடாவில் பெட் வேல்யூ அப்படிங்கிற ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இந்த பெட் ஸ்டோரில் நம்மளாம் நம்ம டாக் கூட்டிகிட்டு வந்து குளிக்க வச்சு கூட்டிகிட்டு போகலாம். டாகை குளிக்க வைக்கிறது எவ்வளோ ஈஸியாக அதை பண்ண முடியும், எப்படி அதை செய்யணும், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
Hello. Good. How are you?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
The tubs are all clean back there. You can use either one, okay?
All right.
Have you used them before?
Okay. Yeah, if not for him, but for my dog, I had a dog before.
No worries. Just let us know if you need anything, okay?
Sure. Thank you very much.
Of course, yeah.
So I can pay on the way out.
Afterwards, or yeah, whatever works for you.
All right. Kali, come. Come on.
இங்கே பண்ணுறதுல ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நல்லா நம்ம நின்றுட்டு குளிப்பாட்டுற மாதிரி தொட்டி ஈஸியாக இருக்கும். மற்ற எல்லா shampoo, spray, towel, air dryer எல்லாமே கொடுத்துருவாங்க.
அப்புறம் பார்க்கலாம் வா.
அதனால் இது கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், கொஞ்சம் ஈஸியாகவும் நம்ம பண்ண முடியும். இங்கே ஒரு $15 plus tax, அதாவது நம்ம ஊர் காசுக்கு ஒரு 1500லேருந்து 1800 ரூபாய் வரைக்கும் இதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க.
Come on. Kali, here. It's okay. Here. Good boy. So எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு ஹெசிடேஷன் இருக்கும் டாக்ஸ்க்கு.
அப்போ ட்ரீட்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு படியில் கொஞ்சம் ட்ரீட் வைக்கிறது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டாவது படியில் வைக்கிறது, அப்புறம் மூணாவது, அப்புறம் மேலே தொட்டியில் வச்சு பாசிட்டிவாக ரிலாக்ஸ்டாக அவனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கூட்டிகிட்டு போக ட்ரை பண்ணலாம். எதுவுமே முடியலன்னா என்ன, மேலே ஏறிட்டாலும் தொட்டிக்குள்ளே இறங்க தயங்கும்.
ஏ
அப்படி பண்ணும்போது ஜென்டிலாக லிஃப்ட் பண்ணி உள்ளே விட்டுட்டு உள்ளே இறங்கின உடனே ட்ரீட்ஸ் கொடுத்து.
தூக்கி அப்பாடே என்ன வெயிட் இருக்கடா. ஆ.